அனைவருக்கும் வணக்கம். march theipirai panjami தினத்தன்று varahi அன்னைக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. varahi அன்னை அருள் எப்போதுமே உங்கள் கூட தான் இருக்கும். இந்த தீபம் அம்பாளுக்கு உரிய தீபமாக இருக்கும். இந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். தீராத பிரச்சனையும் தீரும். ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்கள். panjami தினத்தன்று ஏற்றலாம், பௌர்ணமி தினத்தன்று ஏற்றலாம், வெள்ளிக்கிழமை அன்றும் நம்ம இந்த தீபம் ஏற்றலாம். panjami தினத்தன்று ஏற்றும்போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். panjami என்னைக்கு வருகின்றது அப்படின்னா மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வருகிறது, சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மாலை ஒரு ஆறு இருபதுலேருந்தே நமக்கு panjami திதி வந்து தொடங்குது. நீங்கள் சனிக்கிழமை மாலை நேரமும் பூஜை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் பூஜை பண்ணலாம். மிகவும் சிறப்பான நாள் பஞ்சமிக்கு உகந்த நாள் எது அப்படின்னா சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பூஜை செய்தால் தவறு ஒன்று கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா panjami திதி வந்து வெள்ளிக்கிழமை இரவு நேரம் ஆரம்பிச்சிடும், அதாவது மாலை நேரமே ஆரம்பிச்சிடும். சனிக்கிழமை மாலை வந்து ஒரு ஆறு முப்பது ஆறு நாற்பது வரை இருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கான பதிவு வந்து நான் கொடுத்துருக்குறேன், அந்த பதிவு வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்க சாரி சனிக்கிழமையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாலை ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த நாள் வழிபாடு செய்யணுமா அந்த நாள் வழிபாடு செய்யணுமான்னு நீங்கள் வந்து குழம்பிக்காதீங்க. ரெண்டுமே திதி இருக்கின்றது. சனிக்கிழமை வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு நாளில் எந்த நாள் வேணாலும் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் நீங்கள் வெள்ளிக்கிழமையே நீங்கள் வழிபாடு செய்யலாம், சனிக்கிழமையும் வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை varahi ஒரு தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு சனிக்கிழமை சிறப்பாக பூஜை செய்து கொள்ளலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தாங்க. நமக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு போல் நம்ம வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நம்மளுடைய வழிபாடு வந்து அந்த panjami திதி இருந்தால் போதும், அதுதான் நமக்கு ரொம்ப சிறப்பானது. எந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னா அம்பாளுக்கு உரிய தீபம்னாலே பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு தீபம். இந்த மாவிளக்கு வந்து அம்மனுக்கு நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படின்னா நமக்கு பச்சரிசி மாவும் வெல்லம் கலந்து நெய் கலந்து நம்ம செய்வோம். உங்களுக்கு வந்து அது டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யூடியூப்லேயே வந்து மாவிளக்கு தீபம் செய்முறைன்னு போட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவோடய பார்க்கலாம். அதாவது நமக்கு இந்த சமையலுக்கு டிப்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நிறைய மாவிளக்கு பற்றி போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மாவிளக்கு தீபம் செய்முறைன்னு போட்டாலும் வரும், அல்லது மாவிளக்கு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் போடணும். யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், மாவிளக்கு செய்முறை அப்படிங்கிற போட்டாலும் வரும். இதில் வந்து பச்சரிசி வெல்லம் கலப்பாங்க. கலந்து பிசைஞ்சு நம்ம வந்து அதை வந்து நல்லா உருண்டையாக பிடிச்சி நடுவில் வந்து அகல் விளக்கு எப்படி இருக்கோ அதே போல் நம்ம வந்து வைத்து அதில் வந்து நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. இந்த மாவிளக்கு தீபம் பொதுவாகவே அம்பாளுக்கு ஆடி மாதத்தில் நம்ம செய்வோம். அப்புறம் வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கும் இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோம். ஏன்னா அந்த நாளன்று இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமானது. இந்த மாவிளக்கு தீபம் அம்பாளுக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். varahi அன்னைக்கும் இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். varahi அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும்.
இந்த தீபம் வந்து panjami panjami தினத்தன்று தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு ஐந்து தேய்பிறை பஞ்சமியோ அல்லது ஐந்து வளர்பிறை பஞ்சமியோ உங்களுக்கு எத்தனை நாட்கள் ஏற்றணுமோ அத்தனை நாட்களும் நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம். இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றினாலும் மற்ற அகல் விளக்கு தீபம் நீங்கள் தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். விருப்பம் இருக்குது அப்படின்னா மாவிளக்கு தீபம் ஏற்றிக்கோங்க. உங்களால் அந்த செய்முறையெல்லாம் செய்ய முடியாது, அதாவது அந்த மாவிளக்கு வந்து பிடிச்சி உங்களுக்கு சரியான பக்குவமாக பண்ண தெரியாது அப்படின்னா நார்மலான அகல் விளக்கு ஏற்றினால் போதும். ஒரு தடவை முதல்ல சரியாக வராதுங்க, ஒரு ரெண்டு முறை சரியாக வராது, நமக்கு சரியான பக்குவமாக வராது. அதற்கப்புறம் போக போக சூப்பராக வரும் மாவிளக்கு தீபம். அதனால் நீங்கள் செய்து பாருங்கள். முதல் தடவை இரண்டாவது தடவை வந்து எல்லாருமே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணத்தான் செய்வாங்க. அந்த மாவிளக்கு பிடிக்கும்போதும் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அது வந்து சரியாயிடும். ஒரு ரெண்டு மூணு தடவை செய்து பழகிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். மாவிளக்கு தீபம் வந்து ஏற்றுவது அந்த அளவுக்கு விசேஷமானது. வீட்டில் தாராளமாக மாவிளக்கு தீபம் அம்பாளுக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். கோவிலில் கூட போயிட்டு வழிபாடு செய்வாங்க, உங்களுக்கே தெரியும். மாரியம்மன் கோவில்லாம் போயிட்டு மாவிளக்குலாம் எடுப்பாங்க. மாவிளக்கு தீபம் ஏற்றிய பிறகு அந்த மாவிளக்கு மாவை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அக்கம் பக்கத்தினர்கிட்ட வந்து கொடுக்கலாம், அவங்களே சாப்பிட சொல்லி எல்லாருமே அதை வந்து பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து வீண் பண்ணக்கூடாது அந்த மாவிளக்கை வந்து. நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. மாவிளக்கு வந்து ஒரு முகமாக போட்டு நீங்கள் ஏற்றலாம், அல்லது ஐந்து முகமாக நீங்கள் போட்டு தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றிய பிறகு நைவேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை எளிமையான முறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். பால், பழங்கள், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பால் பாயசம், நம்ம சர்க்கரை பொங்கல் மற்றும் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணணும். அப்படி இல்லை என்றால் ஒரு ரூபாய் நாணயம் நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். varahi அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். மூல மந்திரம் மற்றும் நீங்கள் varahi அம்மனுடைய நாமம் ஓம் ஸ்ரீம் varahi நமக அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான முறை வழிபாடு தான். இந்த வழிபாடை வந்து செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். நினச்சது நீங்கள் நினைத்த காரியம் வந்து சீக்கிரமாகவே நடக்கும். இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால். வழிபாடு செய்யும்போது ஒரு எலுமிச்சை பழம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எலுமிச்சங்கனி வந்து அம்பாளுக்கு உரிய கனி. எலுமிச்சங்கனி வைத்து வழிபாடு செய்யலாம். சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா எலுமிச்சங்கனி மாலை போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா முன்னே வந்து நீங்கள் ஒரு எலுமிச்சை பழம் வைத்தா கூட போதும். அதாவது சுவாமி பார்த்துக்கிட்ட ஒரு எலுமிச்சை பழம் வைத்தா கூட போதும். சிலை இருக்குது அப்படின்னா அபிஷேகம் பண்ணணும். படம் இருக்குன்னா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கலாம்.
விரதம் இருப்பவர்கள் திதி கணக்கு வைத்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இரவு நேரம் வந்து சாப்பிடாமல் பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை இரவுலேருந்து சனிக்கிழமை மாலை நேரம் பூஜை செய்துட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லைன்னா இட்லி ஏதாவது கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்லாம். நம்ம வந்து அரை வயிறு சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். முழுமையாக பட்டினியாக இருக்க முடியாதவர்கள் அரை வயிறு சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். panjami பூஜை செய்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும்.
பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரும். ஏதாவது திருமணத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, நடக்க மாட்டேங்குது, நல்லா வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னா கூட இங்கே panjami பூஜை செய்கிறதுனால திருமணமும் சீக்கிரமாக கை கொடுக்கும். குழந்தைங்க நன்றாக படிப்பதற்காகவும் வழிபாடு செய்யலாம். குழந்தைங்கள் ஆரோக்கியமாக இரு இருப்பதற்காகவும் வழிபாடு செய்து கொள்ளலாம். நோயும் தீரும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த theipirai panjami பூஜை. எல்லாருமே வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். படம் சிலை இல்லாதவர்கள் வந்து விளக்கு வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். varahi👌amman க்கு வந்து அல்லது மஞ்சள் விநாயகர் மாதிரி நீங்கள் மஞ்சள் பிடித்து வைத்து varahi👌amman ஆக நினச்சி பிடித்து வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம், படம் சிலை இல்லாதவர்கள். அதற்கப்புறம் அந்த மஞ்சளை வந்து மறுநாள் தண்ணீரில் கரைச்சி செடியில் விட்டுலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் பூசி குளித்து கொள்ளலாம். varahi அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது ஒரு டவுட்டு கேட்டிருந்தீங்க. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கும்போது தேங்காய் உடச்சி வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் தாராளமாக உடைத்து வைக்கலாம். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஒரு பூஜைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முழுமை பெறுவதற்காக நம்ம வெற்றிலை பாக்கு வைப்போம். ஏன்னா கடவுளை வந்து அழைக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி வெற்றிலை வைக்கிறது வந்து அந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறது இருக்குது. வெற்றிலை பாக்கு வைக்கணும். த தனியாக வெற்றிலை மட்டும் வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் ரெண்டு வெற்றிலை வச்சாலும் ஒரு கொட்டா பாக்கு வைக்கணும். கொட்டா பாக்கு தான் வைக்கிறதா ரொம்ப நல்லது. கொட்டா பாக்கு வந்து கிடைக்காத பட்சத்தில் மட்டும் நீங்கள் அந்த நிஜாம் பாக்கு, அந்த ரோஜா பாக்கு இருக்குது அது வைக்கலாம். அது வந்து அந்த அளவுக்கு சிறப்பானது இல்லை அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. கொட்டா பாக்கு வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. கொட்டா பாக்கு வந்து நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா மளிகை ஸ்டோர்லேயே நமக்கு கிடைக்கும். நீங்கள் கொட்டா பாக்குன்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா மட்டும் நீங்கள் வந்து மற்ற பாக்கை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் உடச்சிங்கன்னா இரண்டு முடியாக இருக்கும் பார்த்திங்களா. அது மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் இதை வந்து இதை ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு நீங்கள் வந்து அம்பாளுக்கு வழிபாடு செய்யும்போது வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாத்தையும் நீங்கள் உடச்சி வைத்து வழிபாடு செய்யுங்க. முடியலை அப்படின்னு ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்து வழிபாடு செய்யுங்க. எளிமையாக இருந்தாலும் varahi ஏற்றுக்கொள்வாங்க. இதெல்லாம் வைக்கிறது சிறப்பு அப்படிங்கிறது தான் இருக்கே தவிர இது கட்டாயம் கிடையாது. ஆனால் உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.